ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to engavettusamayal. நம்ம இன்றைக்கி வந்து Potato Chips பண்ண போகிறோம். இது யூஸ்வலாக ரவுண்ட் ரவுண்டாக இருக்காது. எங்கள் ஊர் சைட்லலாம் கல்யாண வீட்டில் இந்த மாதிரி சிப்ஸ் போடுவாங்க, குச்சி குச்சியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் நாங்களும் இன்றைக்கி செஞ்சு காமிக்க போகிறோம். சரி வாங்க, நம்ம எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்ப்போம். உருளைக்கிழங்க இந்த ஸ்க்ரேப்பர் இந்த மாதிரி வச்சுருந்தீங்கன்னா இதை வச்சும் சீவிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த பிரீத்தி ஜோடியாக் 3 in 1 வச்சுருந்தீங்கன்னா அதுலேயே வந்து நம்ம போட்டோன்னா நல்லா ஸ்க்ரேப் பண்ணிடும். நல்லா மெலிசாக நமக்கு வேண்டிய மாதிரி இது வந்து திருவிருச்சு. இப்போ நம்ம இதை வந்து கழுவிக்கலாம். திருவின உருளைக்கிழங்க நம்ம வந்து ஒரு அகலமான பாத்திரத்தில் போட்டு நம்ம கழுவணும். அப்படி கழுவுனா தான் அதில் இருக்க ஸ்டார்ச் கண்டென்ட்லாம் போகும். ஸோ கழுவிட்டு நம்ம துணியில் காய வச்சாதான் அது சிப்ஸ் பொரிக்கும் போது ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். இதை நல்லா கழுவிட்டு ஒரு கண்ணு தட்டில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இன்னொரு வாட்டியும் கழுவிக்கோங்க. ஸோ ஒரு 2 டைம்ஸ் ஆகுது நீங்கள் கழுவி எடுத்துக்கோங்க. 2 வாட்டி நல்லா கழுவிட்டு அந்த ஸ்டார்ச்லாம் போன பிறகு இந்த மாதிரி ஒரு கண்ணு தட்டில் வச்சு தண்ணியெல்லாம் வடிய வச்சுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் ஆகட்டும். தண்ணியெல்லாம் நல்லா வடிஞ்சிருச்சு. அதனால் இந்த மாதிரி ஒரு டவலில் வந்து பரப்பி அதை காய வச்சுக்கோங்க. கொஞ்சம் நல்லா ட்ரையாக இருந்தால் தான் நம்ம சிப்ஸ் போடும்போது நல்லா வரும். உருளைக்கிழங்கு நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போது நம்ம அதனால இப்போ பொரிப்போம். ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு நீங்கள் வந்து வச்சுருக்க அந்த பொட்டேட்டோவை எடுத்து இதில் பொரிச்சுங்க. பபிள்ஸ்லாம் அடங்கினோன்னு நீங்கள் கொஞ்சம் திருப்பி விட்டுக்கோங்க. சத்தம் அடங்கிருச்சு. அதனால இப்போ நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா கோல்டன் ப்ரௌனாக ஆயிடுச்சு பார்த்தீங்களா? நல்லா கிறிஸ்பியாக நல்லா டேஸ்டியாக வந்துடும். சிப்ஸ் எல்லாத்தையும் பொரிச்ச பிறகு கடைசியில் நீங்கள் வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கருவேப்பிலையை போட்டு பொரித்து எடுத்து அது மேலே தூவிக்கோங்க. ஒரு அகலமான பிளேட்டில் நீங்கள் அதை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம வந்து உப்பும் மிளகாத்தூளும் போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா நீங்கள் மிளகும் உப்புத்தூளும் போட்டுக்கலாம், உங்கள் இஷ்டம். அது நல்லா கலந்துக்கோங்க. சுவையான குச்சி உருளைக்கிழங்கு சிப்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சும்மாவே ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் கலந்த சாதமான புளி சாதம், லெமன் ரைஸ், தேங்காய் சாதத்துக்கெலாம் தொட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸாக போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.